பள்ளிக்கூடத்தில் வகுப்பறை நேரம் 45 நிமிடம், பார்த்தீங்களா? முக்கால் மணி நேரம்.
ம்.
ஏன் 45 நிமிடம் வகுத்தா தெரியுமா?
ஏன்?
மாணவர்களுடைய திறன், கவனிக்கிற திறன் முக்கால் மணி நேரம் இருந்திருக்கு அப்போ இந்த காலத்தில்.
அப்போ ம்.
இப்போவெல்லாம் ஆய்வு பண்ணி சொல்கிறேன், 8 வினாடி தான். மகன் அப்பாவோட பேசினாலும் சரி, நண்பனோட பேசினாலும் சரி, காதலி கூட பேசினாலும் சரி தான், 8 வினாடி தான் கவனிக்கிறேன். அதுக்கப்புறம் சிந்தனை வேற பக்கம் வேற பக்கம் பார்த்துட்டு சொல்லு சொல்லு, ஆமாம் தெரியுது, இப்படி தான் போகுது. போச்சா? இந்த பயலுக்கு பாருங்க, நாடகத்தின் வாயிலாக ஏதாவது நம்ம சொல்லுவோமேனு அவங்களுக்காக தான் நான் கத்துறேன்.
ம்.
அவங்க ஏதோ ஒரு பஞ்சாயத்து பண்ணிட்டு ஏதோ பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன தம்பியலா, பாராளுமன்ற பிரச்சனையா?
அவங்களுக்கு பல பிரச்சனை இப்போவே.
அலைபேசியில் உட்கார்ந்து ஏதோ ஒரு விளையாட்டு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அலைபேசி நல்லதுக்கு தான் கண்டுபிடிக்கப்பட்டது, இப்படி ஆகிப்போச்சு. நல்லவன் நிம்மதியாக வாழ முடியலை. நல்லவர்கள் நிம்மதியாக வாழணும்னா 3 துறை சரியா இருக்கணுமா? ஒன்று அரசியல் துறை, ஒன்று காவல்துறை, ஒன்று நீதித்துறை. இது மூணும் சரியா இருந்தால் நாட்டில் நல்லவன் நிம்மதியாக வாழலாம். நிலைமை என்ன தெரியுமா? ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் 6 அறிவு தானே.
எங்கே
இங்கே தான் நல்லா கேள்வி கேட்குறீங்க. நான் ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் ஏற்றுக்க.
ஆறறிவு
ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் 6 அறிவுங்க இருக்கு.
இருக்கு சொன்னாங்க அப்படிதான்.
எத்தனை பேர் 6 அறிவை பயன்படுத்துறாங்க, அதான் பிரச்சனை. சில பேருக்கு 5 அறிவு, சில பேருக்கு 4 அறிவு.
ஆ
மாவு மாக்களும் ஐயறிவினவே என்பது தொல்காப்பியம். கம்பரே வர்றாரு, மக்களும் விலங்கு ஒண்ணுன்னு. சில வீட்டுல போய் கேட்டு பாருங்க, ஏமா உங்க வீட்டுக்காரங்க அதான் அங்கிட்டு தான் திரியும், அப்புறம் வரும்.
ஆ. இந்த அங்கிட்டு தான், இந்த நாரதன் அங்கிட்டு தான் தெரியுதுன்னு சொல்லுவாப்புல.
ஆமா, 4 அங்கிட்டு தான் திரியுது.
நாரதன் பொண்டாட்டி அப்படி தான் சொல்லுவோம். <laughs> நாரதன்
பதிலா அவருக்கே திருநிலைமை அவருக்கு அப்படி.
அவருக்கு எப்படி?
அது ஏன்னா அறியாமை, அறியாமையினால் அதை சொல்றோம்.
ஆ
காரணம் அப்படி சொல்லக்கூடாதுங்கிறது தெரியல பாருங்க. அப்படின்னா எப்படி கற்றுக் கொடுத்துருக்கணும்? 77 ஆண்டு காலமா இன்னும் மக்களை பாமர மக்கள் தானே சொல்றேன்.
ஆ.
பாமரர்கள்னா என்ன அர்த்தம்? அறியாமையில வச்சிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அறிஞ்சிருந்தா என்ன ஆகும்? பதவிக்கு ஆபத்து வந்துடும். தெளிவு பிறந்துட்டா தான் ஓட்டு அவங்களுக்கு போட மாட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
அங்கே தான் சிக்கல் இருக்குது. நான் வெளிப்படையாகவே பேசி சரிய சிக்கல். சரி, நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு ஆரம்பம். இப்படி என்னன்னா அப்போ அறியாமையிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். 6 அறிவு இருக்கிற மனுஷன் 5 அறிவுக்கு மாறினது காரணம் இந்த மாதிரி தான். அங்கிட்டு திரியும் அப்புறம் வரும். ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் 6 அறிவா இருந்துன்னு பாருங்க. தமிழ் இலக்கணம் பேர் வச்சது மனிதனுக்கு உயர்திணைன்னு பேர். உயர்திணைன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அறிவு முழுசா இருக்குன்னு அர்த்தம்.
ஆ.
சரி, உயர்வுன்னா எதிர்ப்பதான் என்ன சொல்லணும்?
ஆ.
தாழ்வுன்னு சொல்லணும்.
ஆமாம்.
ஆனா சொல்லலை பாருங்க, தமிழன் உயர்ந்த நோக்கத்தோடு ஒரு அறிவு குறைஞ்ச மிருகத்தை கூட தாழ்வுன்னு சொல்லக்கூடாதுன்னு அத்தினைன்னு பேர் வச்சேன்.
ம்.
எது போல பாகற்காய் இனிக்குமா கசக்குமா?
ம். கசக்கும் தெரியும்.
கசக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். பாகற்காய் கசக்குது, கசக்கிற காய்க்கு கசப்பு காயின்னு பேர் வச்சிருக்கலாம்ல, ஏன் பாகற்காயின்னு பேர் வச்சேன்?
ஆ. அதானே.
ஏன்னா கசக்குதுன்னு சொல்லக்கூடாதான், அதனால பாகற்காயின்னு பேர் வச்சேன். பாகுன்னா இனிப்பு, அற்றதுன்னா இல்ல, இனிப்பு இல்லாத காய் அது கசக்கும்னு சொல்லாம சொல்லி வச்சேன். தமிழர்கள்ல நம்ம நயம்பட உரைன்னு அந்த கிழவி அப்படி இருக்கணும் வார்த்தையெல்லாம் சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல்லின்மே இருந்து நம்ம வருங்கால பிள்ளைகளுக்கு என்னத்தை சொல்லி கொடுக்குறேன்? நஞ்சை விதைச்சிக்கிட்டு இருக்காங்க நாட்டில், என்னமோ நடக்குது போங்க. அப்புறம் பாருங்க, அப்போ பாகற்கா கசக்குதுன்னு சொன்னதே சொல்லாம பாகுன்னா இனிப்பு, அற்றதுன்னா இல்லை, இனிப்பு இல்லாத காய் அது கசக்கும்னு சொல்லாமல் சொல்லி வைத்தான் தமிழன். உயர்ந்த நோக்கம். இன்னொன்று சொல்றேன், ஒருத்தர் செலவே பண்ணாம கஞ்சத்தனமா இருந்தா போய் என்ன அப்படி கஞ்சத்தனமா கோவம் வருமா இல்லையா?
ஆ.
கருமையா இருக்கிறேன்னா கோவம் வரும்.
கோவம்.
அதே நேரத்தில் இப்படி சொல்லி பாருங்க, அண்ணே ரொம்ப சிக்கனமா இருப்பிய எவ்வளோ இருக்கு, ஆமாம் கொஞ்சம் பார்த்து ஏதாவது செய்யறது அப்படின்னா அவருக்கே மனசு கொஞ்சம் இறங்கும்.
ஆ. ஆ. ஓஹோ.
சொல்ற விதம் தான். வா, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
எல்லாம்.
சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவர்கள் திருவாக்கு, சொல்வாக்கு தவறிவிட்டால் நாரிய புண்ணாக்குது. தமிழ்ல இல்லாத விஷயமா எத்தனை இருக்கு, என்ன இல்ல, அத்தனை இருக்கு.